Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் கல்லறைக்கு போயிட்டு திரும்ப கீழே வந்துட்டுருக்காங்க. பார்த்தா அங்கே மிஸ்பாவை காணோம். மிஸ்பா எங்கே அப்படின்னு கேட்டால் உங்கள் கூட தானப்பா அவளும் வந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லையே எங்கள் கூட அவ வரலையே, நாங்கள் ரெண்டு பேர் தான் போனோம். சரி நான் போயிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மட்டும் அங்கே போய் பார்க்குறான். ஒரு இடத்துல அவள் கொண்டு வந்த புக்கு கிடக்குது. இது மிஸ்பாவோட புக்காச்சு, இது எப்படி இங்கே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவனும் மிஸ்பா மிஸ்பான்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான். பார்த்தா அங்கே ஒரு முள்வேலியில் வந்துட்டு அவளோட ஷால் கிடக்குது, அதுவும் மலை கிட்ட. அப்படின்னா ஒருவேளை அந்த மலையிலேருந்து கீழே விழுந்துட்டாலும் அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் பயந்து போய் பார்த்துட்டு இருந்தா பின்னாடி ஒரு குரல் கேட்குது, இந்த பக்கம் திரும்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. டக்குன்னு இவன் திரும்பி பார்த்தா அங்கே அவ தான் சசி கபூரோட அந்த வேஷத்தை போட்டு வந்து நின்றுட்டு இருக்கா. ஒரு வழியா நீ முன்னாடி வந்துட்டியா அப்படின்னு கேட்டுட்டு நம்ம ஹீரோவும் போயிட்டு அவனை போய் பிடிக்கிறதுக்கு போனா டக்குன்னு அவளோட கையில கன் இருக்கு. இருந்தாலும் என்ன பண்றான்னா அப்படியே உதச்சி அவனை மேலேருந்து கீழே தள்ளி விட்டுறா. பள்ளத்துல போய் விழுந்துட்டான். நம்ம ஹீரோவோட கதையை முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த பக்கம் நம்ம ஹீரோயினியும் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ரெண்டு பேருமே ஆளை காணமே, நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி ஒரு பக்கம் போறா. அவ ஒரு பக்கம் தேடி போய் பார்த்தா அங்கே அந்த மிஸ்பா தான் நின்றுட்டு இருக்கா. நீ எங்கே போனா, உன்னை தேடி தானே ஷாத் வந்தாரு, அவர் எங்கே அப்படின்னு கேட்டா நான் இப்போதான் ஷாதை பார்த்தேன், அவன் என்ன கீழே போக சொல்லிட்டு அவன் அந்த பக்கமாக ஒரு கேட்டு இருக்கு அங்கே போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சரி ஓகே நீ போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி அந்த கேட்டு பக்கமாக தான் போயிட்டே இருக்கா. ஆக்சுவலி அந்த கேட்டுக்கு பின்னாடி வந்து யாருமே போகக்கூடாது, அது வந்து ஒரு தடை செய்யப்பட்ட பகுதி. ஆனால் வேணும்னே இவளை அங்கே அனுப்பிச்சி வச்சுட்டு அந்த கேட்டையுமே பூட்டிட்டு சொல்கிறா, இதே இடத்துல தானே உங்களோட லவ் ஸ்டோரி வந்து ஆரம்பிச்சிச்சு, இப்போ இதே இடத்துல தான் உங்களோட காதல் கதையும் முடிய போகுது. ஒரு பக்கம் உன்னோட புருஷன் செத்து போயிட்டான், இப்போ நீயும் சாக போற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கிருந்து போயிடுறா. காருக்கிட்டேயுமே வந்துட்டா. அவங்க ரெண்டு பேரும் இவளை பார்த்துட்டு என்னம்மா நீ வந்து நின்றுட்டு இருக்க, உன்னை தேடி தானே அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க அப்படின்னு சொன்னா, இல்லையே நான் அவங்க ரெண்டு பேரும் பார்க்கவே இல்லையே. ஆ இப்போதான் எனக்கு ஒரு விஷயமே புரியுது, அவங்க ரெண்டு பேருக்கும் புதுசாக கல்யாணம் ஆயிருக்குல்ல, தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க போல. ஸோ அதனால அவங்க இங்கேயே இருக்கட்டும், அப்புறமா வரட்டும், நம்ம போகலாம் வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு போயிடுறா. இந்த பக்கம் சூனியக்காரியை பார்த்துட்டு இவனும் சனம்னு நினச்சிக்கிட்டு அவ கையை பிடிச்சலாம் பேசிகிட்டு இருக்கான். நீ என்னை விட்டு அப்படி எங்கே தான் போன, நான் உன்னை எங்கெல்லாம் தேடின தெரியுமா, ஒரு வழியா நீ என்கிட்ட வந்துட்ட, இதுக்கப்புறம் நான் உன்னை எங்கேயுமே போக விட மாட்டேன், நீ என் கூடவே தான் இருக்கணும், நான் உன்னை என்னை விட்டு போகவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்கும் போது இவளுக்கே ரொம்ப எமோஷனல் ஆகிடுது. உண்மையிலேயே என்ன நீங்கள் அவ்வளோ மிஸ் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டால் என்ன கேள்வி சனம், நீ இல்லாமல் நான் எப்படி துடிச்சு போயிட்டேன்னு தெரியுமா, ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு நரக மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டே இருக்கான். சரிங்க பழசெல்லாம் விடுங்க, இன்னைக்கு நைட்டு உங்களுக்காக நான் ஒரு கேண்டில் டின்னர் ரெடி பண்ணவா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு புது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்ல அதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ஓ ரியலி சூப்பராக இருக்கே இந்த ஐடியா, சரி பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனும் அவளை அனுப்பிச்சி வச்சிடறான். அதுக்கப்புறம் அவளுமே சந்தோஷப்பட்டுட்டு அப்படியே வெளியே வந்துட்டு இருக்கா. அந்த அங்கிளும் ஸ்டாப் பண்ணி கேட்குறாரு, என்னம்மா ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்க, நீ ஆசைப்பட்ட மாதிரியே அவன் சனமா மறந்துட்டானா, உன்னதான் சனம்னு நினைச்சிட்டு இருக்கானா அப்படின்னு கேட்டா, ஆமா அங்கிள், அவர் என்ன சொன்னார் தெரியுமா, என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சு இருக்க முடியாதான், என்னை விட்டு அவரும் போகமாட்டேன்னு சொன்னாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. இதெல்லாம் தூரத்துல இருந்து நம்ம ஆகிலும் பார்த்துட்டு தான் இருக்கான். ஆமாண்டி உன்னை நான் விடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். என்ன இவன் பேச்செல்லாம் வேற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி பார்த்தா இவனுக்கு வந்து அவள் போட்ட மந்திரம் எதுவுமே அஃபெக்ட் ஆகலை. காரணம் அவனோட கழுத்தில் தான் தாயத்து இருக்கு இல்லையா, நம்ம ஹீரோயினி கட்டி விட்ட தாயத்து. ஸோ அதனால் அது மட்டும் இல்லாமல் இவன் அந்த பக்கமாக போயிட்டு இருக்கும் போது அந்த லிக்விடை வச்சுட்டு இவ பேசிகிட்டு இருந்ததெல்லாம் அவன் காதில் வாங்கியிருப்பான். அந்த அங்கிள் ஆண்டிக்கிட்ட சொல்லிட்டு இருந்திருப்பான், இந்த லிக்விட்னால ஆஹில் கண்ணுக்கு நான் தான் சனம் மாதிரி தெரியுவேன், அதுக்கப்புறம் சனம்னு நினச்சிக்கிட்டு என்ன அவர் காதலிக்க ஆரம்பிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்திருப்பா. ஸோ இது எல்லாத்தையுமே அவனும் காதில் வாங்கிட்டான். ஸோ அதனால் அவளோட மந்திரத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி இவன் ஆக்டிங்கை போட்டுட்டு இருந்திருப்பான் போல். அந்த தண்ணியில் தள்ளி விட போகும்போது கூட அப்போ கூட நம்ம ஆஹில் கண்ணை முழிச்சிட்டு தான் இருந்திருக்கான், எல்லாமே என்னோட சனம்காக தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. ஸோ இவன் பண்ணுறது எல்லாமே ஒரு ஆக்டிங்னு நமக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு பேசினா இல்லையா, அவளோட குரல் வந்துட்டு என்னோட மனைவி, அதாவது என்னோட சனம் குரல் மாதிரியே இருந்துச்சு, அப்படின்னா என்னோட சனம் தானே அது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் ஃபோனை தேடிட்டு இருக்கான் அந்த நம்பருக்கு திரும்ப கால் பண்ணுறதுக்கு. ஆனால் ஃபோனை தான் அவள் வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலே பிடுங்கிட்டா இல்லையா, ஸோ அதனால அந்த நம்பர் தெரியல, நம்பர் தெரிஞ்சாதானே திரும்ப கான்டாக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம சனமே வந்துட்டு ஒரு இடத்துக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டா. அந்த இடமே வந்துட்டு ரொம்ப பால் அடைஞ்சி ஒட்டடையாக இருக்குது. ரொம்ப நாளாக இந்த பக்கம் யாருமே வரல போல. அந்த இடத்துக்கு இவ வந்து மாட்டிக்கிட்டா. ஷாது இங்கே தான் இருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு இவளும் ஷாது ஷாதுன்னு கூப்பிட்டுட்டு ஒவ்வொரு இடமா போயிட்டு இருக்கா. பார்த்தா சுற்றி சுற்றி ஒரே இடத்துக்கு வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. வெளியே போகிறதுக்கான வழியுமே இப்போ அவளுக்கு தெரியலை. ஏன்னா அந்த இடமே வந்துட்டு ஒரு சுழற்சி செவர் மாதிரி இருக்கிற இடம் போல. ஸோ அதனால சுற்றி சுற்றி ஒரே இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கா. அப்படியே முழிச்சிட்டு இருக்கும் போது அப்போ பார்த்தா அவளோட காலில் வந்துட்டு ஒரு பாம்பு குத்திட்டு அங்கிருந்து போயிடுது. வழியில துடிச்சிக்கிட்டு இருக்கா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ விஷம் வந்துட்டு தலைக்கு ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு கயிறு எடுத்து கால்லையுமே கட்டிக்கிறா. இப்போ இவளுக்கு ஒரு ஆபத்து வந்துருச்சு, ஷாதையுமே காணோம். இவனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா அந்த வாட்ச் தான் இருந்துச்சு. அந்த வாட்சில் ஒரு பட்டனை கிளிக் பண்ணால் அலாரம் அடிச்சிடும், அதுக்கப்புறம் ஷாது வந்து காப்பாற்றிடுவான். இப்போ அந்த வாட்சும் நம்மக்கிட்ட இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கா. இந்த பக்கம் பார்த்தா யாரோ ஒரு ஆள் மலை மேலேருந்துட்டு அப்படியே ஏறி வர மாதிரி தெரியுது. அது வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோ தான். பொழைச்சிக்கிட்டான் போல. கை காலில் மட்டும் தான் அடிபட்டுருக்கு, உயிருக்கு எதுவும் ஆகலை. சசி கபூர் உன்னோட உயிரை எடுக்காம என் உயிரை அவ்வளோ சீக்கிரத்தில் ஒன்றும் போகாது, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் உன்னை நேரடியாக பார்த்துட்டேன்ல, உன்னை நான் எப்படிடா விடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் நேராக வீட்டுக்கு வந்துட்டு இருக்கான். அதே சமயம் இந்த நீலாம்பரியோட பொண்ணும் அவங்க ரெண்டு பேரையும் கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குஷியில் குத்தாட்டம் போட்டுக்கிட்டே இருக்கா. அப்போ பார்த்தா நம்ம ஹீரோவோட குரல் கேட்குது. டக்குன்னு இவளும் வந்து பார்க்குறா, நம்ம ஹீரோ தான் வந்திருக்கான். ஜன்னத் எங்க அப்படின்னு கேட்டா, ஏன்பா அவள் உன் கூட தானே இருந்தா, அதனால தான் நாங்கள் எல்லாம் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா. அப்படின்னா ஜன்னத் அங்கேயே தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு இவன் அங்கேருந்து ஓடி போயிட்டு இருக்கான் ஜன்னத்தை காப்பாத்துறதுக்காக. இவன் திரும்பவும் தப்பிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இவ கோவப்பட்டுட்டு இருக்கா. இந்த பக்கம் நம்ம ஆகில வந்துட்டு சனமை தேடுறதுக்காக வெளியே போயிட்டு இருக்கான். அதாவது இப்போ ஃபோன் பேசி ஆகணும், அதுக்காவது இங்கேருந்து வெளியே போய் ஆகணும். ஸோ அதனால அவன் அப்படி கிளம்பிட்டு இருக்கும் போது அப்போ அந்த சூனியக்காரியும் வந்துட்டு சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இருக்கா. இவனும் அதை அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு இருக்கான். ஏன் இவ்வளோ வேகமாக சாப்பிட்றீங்க, பொறுமையாக சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொன்னா, அதுவா சனம் ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, அதனால தான் நான் ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். என்ன நீங்கள் ஆஃபீஸ்க்கு போறீங்களா அப்படின்னா நானும் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவனுக்கு டக்குன்னு கடுப்பாகுது. இருந்தாலும் இவகிட்டே இப்போ ஆக்டிங் போடுறான் இல்லையா, ஸோ அதனால முடியாதுன்னு சொல்ல முடியாது. இதுவும் நல்ல ஐடியா தான், நீயும் என் கூட வந்த அப்படின்னா நான் உன் கூட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும், சரி வா கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளையுமே கூட்டிக்கிட்டு ஆஃபீஸ்க்கு வந்துடுறான். அங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது இவன் என்ன பண்ணியிருக்கானா அந்த பிஸ்னஸோட ஷேரு அப்புறம் வந்துட்டு ப்ராப்பர்ட்டியோட ஷேரு எல்லாத்தையுமே பப்பாதியாக பிரித்து இவ பேர்லையும் ஆஹில் பேர்லையும் எழுதி வச்சிருக்கா போல. ஸோ இந்த உண்மை நம்ம ஆஹிலுக்கு தெரியுது. எனக்கு சொத்தெல்லாம் முக்கியம் இல்லை, என் பொண்டாட்டி தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் வந்து அந்த ஃபோனையே பார்த்துட்டு இருக்கான். எப்படியாவது ஃபோன் பேசி ஆகணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதனால அவகிட்ட ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்கை கொடுத்துட்டு இவன் என்னடானா ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃபை வந்து தனியாக கூப்பிட்டு வச்சுக்கிட்டு, இங்கே பாரு நான் என்னோட கேபினுக்கு போகிறேன், ஆனால் அவள் என் பின்னாடி வராமல் மட்டும் பார்த்துக்கோ, அவளை நீ கொஞ்சம் பிஸியாகவே வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் அங்கேருந்து கேபினுக்கு போயிடுறான். டக்குன்னு அவளும் இதை பார்த்துட்டு எங்கே போகிறாரு அவர் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போக பார்க்குறா. டக்குன்னு அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃபும் ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் இருங்க மேடம், ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா உங்ககிட்ட பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு போயிடுறான். அதே சமயம் நம்ம ஷாதுமே வந்துட்டு அந்த கலரை இருக்கிற இடத்துக்கு வந்துட்டான். எங்கே தேடியுமே ஜன்னத்தை காணோம், எங்கே தான் போனா இவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்தா அங்கே அந்த கேட்டு இருக்குது. ஒருவேளை அந்த கேட்டுக்குள்ளே போயிருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இவன் அந்த கேட்டுக்கு வெளியில் அவள் பூட்டு போட்டு வச்சிருந்தா இல்லையா, அந்த பூட்டை உடச்சது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற நிறைய வந்துட்டு சிற்பி கல் இருக்குது, அதையுமே கையில் எடுத்துக்கிட்டு தான் போகிறான். கூட உள்ளே வந்து அந்த சவர் மாதிரி இருக்கிற இடம் தான் இருக்குது. இவனுக்கு இந்த சவரை பற்றின டீட்டெயிலாம் தெரியும் போல். ஸோ அதனால அவன் கல்லை எடுத்துகிட்டு வந்தான் இல்லையா, அதனால இவன் போகிற இடத்துலலாம் கையில் கொண்டு வந்த கல்லை வந்துட்டு ஒன்று ஒன்றா போட்டுகிட்டே தான் தேடி போயிட்டு இருக்கான். ஜன்னத் ஜன்னத்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டு அவளும் அங்கே பாம்பு கடிச்சு வழியில் துடிச்சிக்கிட்டு இருக்கா. அப்போ வந்துட்டு ஷாதுன்னு சொல்லிட்டு கத்துறா. அவனோட குரலை கேட்டதும் அவனும் இந்த குரலை கேட்டு ஓடி வந்து பார்க்குறான். வந்து பார்க்கறதுக்குள்ள அவன் மயங்கிட்டா. அவ இப்படி மயக்க நிலையில இருக்கிறத பார்த்துட்டு இவனுக்கா ஒண்ணுமே புரியல. ஜன்னத் எழுந்துரு எழுந்துருன்னு சொல்லிட்டு எழுப்பிவிட பார்க்குறான். ஆனால் அவள் எழுந்திருக்கவே மாட்றா. அதுக்கப்புறம் காலு கையெல்லாம் வந்துட்டு தேய்ச்சி விட போனா அப்பதான் காலில் வந்துட்டு பாம்பு கடிச்சிருக்கிறத நோட் பண்றான். உடனே இவனும் காலில் இருக்கிற விஷயத்தை வாயால உறிஞ்சி எடுத்துட்டு ஜன்னத் கண்ணு முழிச்சு பாரு, என்ன பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே பயந்து போயிட்டு அழுக ஆரம்பிச்சிடறான். அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம சனம் வந்துட்டு அவன் காதலிக்க ஆரம்பிச்சிட்டான் இல்லையா, ஸோ அந்த பயத்திலேயே அவன் சொல்லிட்டே இருக்கான், நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் என்ன உறவு இருக்குன்னு எனக்கு தெரியாது ஜன்னத், ஆனால் நான் உன்னை உயிருக்குயிராக காதலிக்கிறேன், I love you ஜன்னத், கண்ணு முழிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கான். அவன் கண்ணிலேருந்து இருக்கிற அந்த கண்ணீர் துளி வந்துட்டு இவன் மேலே பட்டதும் டக்குன்னு அவனை கண்ணு முழிச்சு பார்த்துட்டு ஷாத் நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே ஹக் பண்ணி நின்றுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவனும் வந்துட்டு அவளை காப்பாற்றி வெளியே கூட்டிட்டு வந்துடுறான். தூக்கிட்டு வெளியே வந்தால் இந்த நீலாம்பரியோட பொண்ணும் வந்துட்டு ரெடியாக இருக்கா. அவங்க ரெண்டு பேரையும் சுட்டு கொல்றதுக்காக கன்னை வச்சுக்கிட்டு கரெக்டாக எய்ம் பண்ண போகும்போது அப்போ வந்துட்டு போலீஸ் வண்டிலாம் வந்துடுது. ஸோ அதனால இவளால் சுட முடியல. இந்த பக்கம் நம்ம ஆஹில் கேபின்குள்ளே வந்தான் இல்லையா, அவன் வந்த உடனே இன்ஸ்பெக்டருக்கு தான் கால் பண்ணி கேட்குறான், என்னோட சனம் பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டால், சனமை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இன்னும் தெரியலையா, பாகிஸ்தான்லேருந்து ஃபோன் பண்ணலையா அப்படின்னு கேட்டால், இல்லை எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு காலும் வரல, ப்ளீஸ் என்னோட காலை பாகிஸ்தான் ஆஃபீஸருக்கு கனெக்ட் பண்ணி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அந்த பாகிஸ்தான் ஆஃபீஸருமே பேசுகிறாரு. அவர்கிட்டயுமே அந்த விவரத்தை பற்றிலாம் கேட்டால், என்னோட பொண்டாட்டியை நீங்கள் பார்த்தீங்களா, உங்கள் நாட்டில் இருந்ததாக தான் நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால், அவரும் ஒரு நிமிஷம் இருங்க நான் என்னோட மேலதிகாரிகள்கிட்ட கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு தான் கால் பண்ணி கேட்குறாங்க. இப்போ உங்கள் கூட இருக்கிற பொண்ணை தேடி ஒரு ஆள் கால் பண்ணியிருக்காரு, அதாவது இந்தியாவிலேருந்து, என்ன பண்ணுறது அவர்கிட்ட டீட்டெயில் சொல்லலாமா அப்படின்னு கேட்டால், இவன் என்னடானா இப்போ நம்ம ஹீரோயினை வந்துட்டு காதலிக்கிறான் இல்லையா, ஸோ அதனால இவன் சுயநலமாக யோசிச்சுட்டு இல்லை அந்த கேஸே நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுங்க, அந்த பொண்ணை பற்றின எந்த விவரமும் தெரியாதுன்னு சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், இவங்களும் ஆஹில் கிட்ட அவங்க மனைவி இங்கே பாகிஸ்தான் நாட்டிலலாம் இல்லை, அவங்க செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவனுக்கா பயங்கரமான ஷாக்கு. அப்படியே அழுதபடியே கீழே குனிஞ்சு நின்றுட்டு இருக்கான். அப்பதான் அந்த சூனியக்காரியமே உள்ள வரா. கீழே வந்துட்டு ஃபோன் விழுந்து கிடக்கிறதுமே தெரியுது. அவ வந்து பார்த்துட்டு யாருக்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருந்தீங்க சொல்லுங்க, யாருக்கிட்ட பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டால் அவன் இருக்கிற கோவத்துக்கு டக்குன்னு கண்ணை காமிச்சி நீ தானடி என்னோட சனமை கொன்ன, என்னோட சனம் செத்து போனதுக்கு நீ தாண்டி காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எய்ம் பண்ணிட்டு இருக்கான். உன்னை மட்டும் நான் சும்மா விட்டுருவேனா, உன்னை நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஷூட் பண்ண போனா, ஓ உங்களுக்கு அவ்வளோ தைரியமா என்னையே ஷூட் பண்ணுவீங்களா, தாராளமாக சொல்லுங்க, நானே கிட்ட வரனே, ஆனால் ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க, நீங்கள் என்ன கொன்னீங்கன்னா உங்களோட குழந்தைங்க தான் சாகும், அதை மறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான்னா அவன் கையில் இருக்கிற ட்ரிகரை வந்துட்டு வேணுண்டே இவ வந்துட்டு ப்ரெஸ் பண்ணிடுறா. அவள் தான் சூனியக்காரியாச்சு, அவளுக்கு எதுவும் ஆக போகிறது கிடையாது. பட் வந்துட்டு அவளோட உடம்புலேருந்து ரத்தமாக வழிஞ்சு கிடக்குது. இந்த சவுண்டு கேட்டு ஆஃபீஸில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டாங்க. அவங்க வந்துட்டு என்னாச்சு மேடம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தூக்கி விட போனால், என்னை விடுங்க, என் புருஷனுக்கே என் மேலே அக்கறை இல்லை, நீங்கள் என் மேலே அக்கறைப்பட்டு மட்டும் என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே மயங்கி விழ புறாட்டாக்குன்னு நம்ம ஆகிலுமே போயிட்டு பிடிச்சிடறான். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லையுமே கொண்டு வந்து சேர்த்தாச்சு. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க வந்து இவகிட்ட உங்களோட புருஷன் தானே உங்களை ஷூட் பண்ணது அப்படின்னு கேட்டால் அவளோ டக்குன்னு அவனை பார்த்துட்டு இல்லை என் புருஷனுக்கு இதுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, நானாக தான் என்ன ஷூட் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் போலீஸ் அங்கே இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவனை பார்த்துட்டு உங்களோட மான மரியாதையை நான் ரெண்டாவது தடவையாக காப்பாற்றிருக்கேன், அதுக்கு நீங்கள் என்கிட்ட நன்றி சொல்லியா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அவனும் அங்கேருந்து வந்துட்டு அவளோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிக்கிட்டே இருக்கான். என்னோட சனமை கொன்னதே நீ தான் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பதிலுக்கு அவளும் வந்துட்டு அவனோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிக்கிட்டு அவ்வளோ திமிரா என்னை கொல்ற அளவுக்கு உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருதா, ஆனால் ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க, உங்கள் குழந்தை என்னோட வயிற்றுல வளருது, அதை மறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அவனும் ச்சே எல்லாம் என் நேரம் அப்படிங்கிற மாதிரி முழிச்சிக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.